அப்பா குட்டி, அம்மா குட்டி, ரிஷப் குட்டி.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீடு, வீட்டோட மாடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கே.
இங்கே தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது. வெயில் வந்து தாங்க முடியல.
அம்மா.
அதனால் நாங்கள் 3 பேரும் மாடிக்கு வந்திருக்கோம். ரிஷப் குட்டி, ரிஷபோட அப்பா, அதுக்கப்புறம் நான், 3 பேரும் மாடிக்கு வந்திருக்கோம்.
அப்பா குட்டி, அம்மா குட்டி, அப்பா குட்டி, அம்மா குட்டி, ரிஷப் குட்டி, ரிஷப் குட்டி இத பாரு.
ஸோ உங்களோட ஏரியாவில் வந்து வெயில் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள்.
ரிஷப் குட்டிக்கு பாரு. இத ரிஷப் குட்டி, குட்டி குட்டி, இத ரிஷப் குட்டி.
இவனுக்கு வந்து ரொம்ப வெயில் வெக்கையா இருக்குன்னு சொல்லிட்டு அழுகுறான். கீழே ஃபேன் போட்டாலும் அழுகுறான், குளிக்க வச்சாலும் அழுகுறான். அவ்வளோ வெயில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இத பாருங்க.
அதனால அந்த மாடிக்கு கூட்டிட்டு வந்து படுக்க வச்சோமா, இப்போ வந்து அழுகாம செமத்தா விளையாடுறான். மாடியில வந்து நல்லா ஜில்லுன்னு காத்து வருது.
பாருங்க இத இத
கோயில் வந்து சாமி பாட்டு பாடிட்டு இருக்கு.
பாருங்க இத.
அவங்க அப்பா தூக்கிட்டே இருங்க மட்டும்தான் சொல்லுவான். இப்போ வந்து மாடியில படுக்க வச்சனால கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்றான். ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்க வீடு, வீட்டோட மாடி. மாடியிலேருந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க வியூ. காத்து வந்து செம்மையா அடிக்குது மேலே. இந்த வீடு வந்து எங்க வீட்டு ஓனரோட வீடு, புது வீடு.
நியூ பீட். இத
இப்போ வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. பெயிண்ட் அடிக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது.
மூணு மாடி வீடு.
3 மாடி வீடு கட்டிட்டாங்க. இனிமேட்டுக்கு ஃபினிஷிங் பண்ணுற ஒர்க் மட்டும்தான் இருக்குது.
ಒಂದು ವರ್ಷ ಐಸಿ.
இங்கே வந்து தண்ணி ஊற்றலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னா கீழே வந்து நாங்கள் கீழ் வீட்டில் தான் இருக்கோம், கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து டேங்க்கு, 2 டேங்க் இருக்குது. டேங்க்கு மூடி ஓப்பனாக தான் இருக்குது. 2 பக்கெட் ஊற்றுனோன்னா கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன் ரிஷபோட அப்பாட்ட. இங்க பாருங்க, 2 அப்பாவும் பையனும் உட்காந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்களா ஓட்டு போட்டுட்டீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஓட்டு போடல ஃப்ரெண்ட்ஸ். எங்ககிட்ட ஆதார் கார்டு, பான் கார்டு மட்டும்தான் இருக்குது. ஓட்டர் கார்டு இன்னும் அப்ளை பண்ணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா மாடியில் போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போங்க. நாங்கள் வந்து இப்போ தான் வந்தோம். ரிஷப் குட்டி வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லுங்கள். பாய்.
Bye.